October 9. புனித டெனிஸ். இத்தாலியில் வாழ்ந்த பக்தி நிறைந்த குடும்பத்தில் கிபி 2ஆம் நூற்றாண்டில் பிறந்தார் டெனிஸ். ஆண்டவர் இயேசுவின் மீது கொண்ட அசைக்க முடியாத அன்பினால் தன்னை குருவாக அர்ப்பணித்த இவர் ஆண்டவரின் பணிகளை அக்கறையோடு செய்ததால் ஆயராக உயர்த்தப்பட்டார். கிபி 250ஆம் ஆண்டு திருத்தந்தை கிளெமெண்ட் அவர்களால் அக்காலத்தில் கால் என்று அழைக்கப்பட்ட இன்றைய பிரான்ஸ் நாட்டிற்கு அனுப்பி வைக்கப்பட்ட ஆயர் டென்னிஸ் தற்போதைய பாரிஸ் நகரை தேர்ந்து கொண்டு இறைப்பணிகளை செம்மையோடு செய்தார். மறைப்பணிக்காக ஆயர்கள் ரூஸ்டிக்கல் மற்றும் எழுத்தரியூசினை தன்னோடு இணைத்துக் கொண்ட ஆயர் டென்னிஸ் பாரிஸ் நகர மக்களிடம் ஆண்டவரை அறிவித்து அவர்கள் இறைவனின் இரக்கத்தினை பெறுவதற்கு வழிகாட்டியாக இருந்தார். ஆண்டவரின் நற்செய்தியினை மக்களுக்கு எடுத்துரைத்ததால் ஆயர் டென்னிஸ் அவர்களும் அவரது தோழமை ஆயர்களான ரூஸ்டிக்கள் மற்றும் எழுத்தரியூசும் பாரிஸ் நகர ஆட்சியாளர்களால் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டனர். சிறையினில் கடுமையான துன்பங்களை அனுபவித்த ஆயர் டென்னிஸ் கிபி 250ஆம் ஆண்டு தலை வெட்டப்பட்டு மறைசாட்சியாக விண்ணகம் சென்றார். ஆண்டவர் இயேசுவின் நற்செய்தியினை அறிவித்ததற்காக தலை வெட்டப்பட்டு மறைசாட்சியாக உயிரிழந்த ஆயர் டென்னிஸ் அவர்களை திரு அவை புனிதராக உயர்த்தி தலைவலியினால் துன்புறுவோருக்கு பாதுகாவலராக அறிவித்தது. புனித டென்னிஸ் திருவிழாவினை கொண்டாடுகின்ற நாம் தீராத தலைவலியினால் துன்புறுகிற சகோதர சகோதரிகளுக்காக ஆண்டவர் இயேசுவிடம் உருக்கமோடு ஜெபிப்போம்.